அனைவருக்கும் வணக்கம். நம்ம Adada Kanitham சேனலில் முந்தைய ஆண்டுகளில் கேட்கப்பட்ட போட்டித் தேர்வு கணக்குகளை பற்றி பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு ஆசிரியர் தகுதி தேர்வு, மறு ஆசிரியர் தகுதி தேர்வு, அதாவது போதிய ஆசிரியர்களுடைய எண்ணிக்கை இல்லாமல் திரும்ப நடத்தப்பட்ட தேர்வு. அந்த தேர்வில் கேட்கப்பட்ட மிக முக்கியமான கேள்வி. ஒரு சதுரத்தின் பக்க அளவை நான்கு சென்டிமீட்டர் அதிகப்படுத்தினால் அதன் பரப்பு அறுபது சென்டிமீட்டர் ஸ்கொயர் அதிகரிக்கிறது எனில் அந்த சதுரத்தின் முந்தைய பக்க அளவு என்ன, பழைய பக்க அளவு என்னன்னு கேட்குறாங்க. அப்போ இங்கே ரெண்டு விதமான பக்கத்தை பற்றி பேசுகிறாங்க. இது முதல் சதுரம் சம்மந்தப்பட்டது. பழைய பக்க அளவுல இருந்து புதிய பக்க அளவுங்கிறது நாலு சென்டிமீட்டர் அதிகமாகுது, ரைட்டா? இப்போ பழைய பக்கத்தை ஏன்னு வச்சுக்கோங்க. இப்போ புதிய பக்கம் என்ன ஆகுது, எத்தனை சென்டிமீட்டர் அதிகப்படுத்துறாங்க? நாலு சென்டிமீட்டர். அப்போ ஏ பிளஸ் ஃபோர். இதனால பரப்பளவு எவ்வளோ அதிகரிக்குது? அறுபது சென்டிமீட்டர் ஸ்கொயர். அப்போ நம்ம என்ன செய்யணும்னா, இதை நம்ம எப்படி கண்டுபிடிக்கணும்னா, இப்போ புதிய பரப்பு வச்சுக்கிட்டு நம்ம அதிகரித்த பரப்பை வச்சுக்கிட்டு புதிய பரப்புலேருந்து பழைய பரப்பை கழிச்சோம்னா, அதாவது புதிய பக்கத்தை வச்சுக்கிட்டு பழைய பக்கத்தோட பரப்பை கழிச்சோம்னா நம்மளுக்கு யார் கிடைச்சிரும்? பழைய பக்கம், அதாவது முந்தைய பக்க அளவு நம்மளுக்கு கிடைச்சிரும், ரைட்டா? சதுரத்தை பொறுத்த வரைக்கும் அதோட பரப்பளவுக்கு என்ன ஃபார்முலா? அந்த ரெண்டு பக்கங்களை பெருக்கணும், பக்கம் இன்ட்டு பக்கம், A into A, A square நம்ம படிச்சிருக்கோம், ரைட்டா? இப்போ எவ்வளோ பரப்பளவு அதிகரிச்சிருக்கு? அதிகரித்த பரப்பு எவ்வளோ? அறுபது சென்டிமீட்டர் ஸ்கொயர். இந்த அறுபதை வச்சுக்குவோம், ரைட்டா? ப புதிய பக்கம் எவ்வளோ? ஏ ப்ளஸ் நாலு. இந்த புதிய பக்கம் அதிகரித்த பரப்புல இருந்து பழைய பக்கம் என்ன? ஏ ஸ்கொயரை கழிச்சிட வேண்டியதுதான். பெரிய எண்ணிலேருந்து எந்த எண்ணெய் கழிக்க போகிறோம்? சிறிய எண்ணெய் கழிக்க போகிறோம். அறுபது. இது A plus B whole square ஃபார்முலாவில் இருக்கா? அப்புறம் என்ன அர்த்தம்? A square plus B square plus two A B. அப்போ ஃபஸ்ட்டு இருக்கிறவனை ஸ்கொயர் பண்ணுங்கள், ரெண்டாவது இருக்கிறவனை ஸ்கொயர் பண்ணுங்கள், ரெண்டையும் பெருக்குங்க, ரெண்டால் பெருக்குங்க, ரெண்டையும் பெருக்குங்க, ரெண்டால் பெருக்குங்க, ரெண்டு நான்கு எட்டு, எட்டு ஏ மைனஸ் ஏ ஸ்கொயர். இந்த plus A square minus A square என்ன ஆயிரும்? கேன்சல் ஆயிரும். அறுபது ஈக்குவல் டு நாலு ஸ்கொயர் பண்ணுங்க, நன்னாங்கு பதினாறு ப்ளஸ் எட்டு ஏ. இந்த ப்ளஸ் பதினாறு இங்கே வந்தால் என்ன ஆயிரும்? மைனஸ் பதினாறு ஆயிரும். அறுபதுல பதினாறு போச்சுன்னா எவ்வளோ கிடைக்கும் நம்மளுக்கு? அறுபதுல பதினாறு போச்சுன்னா நாற்பத்தி நாலு. அறுபதுல பதினாறு போனால் என்ன கிடைக்கும்? நாற்பத்தி நாலு. அப்போ நம்மளுக்கு யார் தான் தேவை? ஏ தான் தேவை. அப்போ ஏ ஈக்குவல் டு இந்த பெ நம்பரும் லெட்டரும் ரெண்டு சேர்ந்துருந்துச்சுன்னா இது என்ன பண்ணிட்டுன்னு அர்த்தம்? பெருக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். இப்போ பெருக்கலோட ஃப்ரெண்ட் என்ன ஆயிரும்? வகுத்தல். அந்த பெருக்கல்ல இருக்க எட்டு இங்கிட்ட வரப்ப என்ன ஆயிரும்? வகுத்தல் ஆயிரும். இது பாருங்களேன், நம்மளுக்கு எந்த வாய்ப்பால் அடிபடுதுன்னா நாலாவது வாய்ப்பால் எளிமையாக ஃபர்ஸ்ட் அடிபடுது. ரெண்டு நான்கு எட்டு, ஓர் நான்கு நான்கு, ஒரு நான்கு நான்கு. ஏ ஈக்குவல் டு மேலே யார் இருக்கா? பதினொன்று. கீழே யார் இருக்கா? ரெண்டு. எந்த ஒரு நம்பரையும் நம்ம ரெண்டால் அடிக்கிறோம்னா அதை என்ன ஆக்குறோம்னு அர்த்தம்னா பாதி ஆக்குறோம்னு அர்த்தம். அடிச்சு பார்ப்போமா? ஐ ரெண்டு பத்து, பாக்கி ஒன்று அடங்காது, புள்ளி வச்சுக்கோங்க. இப்போ ஒன்றுங்கிறது பத்தா மாறிடும். ஐ ரெண்டு பத்து. அப்போ அஞ்சு புள்ளி அஞ்சு சென்டிமீட்டர். இந்த ஏங்கிறது அஞ்சு புள்ளி அஞ்சு சென்டிமீட்டர்னு கிடச்சிருக்கு. கேள்வியில் என்ன கேட்டிருக்காங்கன்னு பாருங்க. முந்தைய பக்க அளவு. நம்ம முந்தைய பக்க அளவு, அதாவது பழைய பக்கத்தை நம்ம என்னன்னு எடுத்து வச்சிருக்கோம்? ஏ. ஏ தான் நம்ம என்ன கண்டுபிடிச்சு வச்சிருக்கோம்? அஞ்சு புள்ளி அஞ்சு. அப்போ இது அவங்க கொடுத்துருக்க ஆப்ஷன்ல ஆப்ஷன் எங்கே இருக்குது? ஆப்ஷன் சியில் இருக்குது. நம்ம Adada Kanitham சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், உங்கள் ஆதரவை தாங்க. நன்றி.